Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் வேதாகம பெண்கள் ஜீவ அப்பம். பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி செப்டம்பர் மாதம் இன்று முதல் முப்பது நாட்கள் வரை வேதாகமத்தில் வரும் பெண்களை குறித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். முதலாவது இன்று நாம் ஏவாளை குறித்து தியானிக்க இருக்கின்றோம். ஆதியாகமம் முதல் அதிகாரத்திலேயே ஆண்டவர் இந்த உலகை சிருஷ்டிக்கும் பொழுது தேவன் தனது சாயலாகவே ஆணையும் பெண்ணையும் சிருஷ்டித்தார் என்று பார்க்கின்றோம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே இவ்வாறாக காண்கின்றோம். இந்த ஏவாள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயாக பட்டியலிடப்பட்டு அவளுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு மகிமை. ஏனென்றால் அதற்கு முன்பு எந்த பெண்களும் இந்த உலகிலே காணப்படவில்லை. முதலாவது மனுஷன் ஆதாம். அவனை அயர்ந்த நித்திரை வர பண்ணி விலா எலும்பிலிருந்து எடுத்து ஒரு மனுஷியை உருவாக்கி அவனிடத்தில் கொண்டு வந்தார் என்று ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் தனது கையினாலேயே வனைந்து உருவாக்கின மனிதர்கள் ஆதாமும் ஏவாளும். அதிலும் ஏவாள் ஒரு விசேஷித்த பெண்மணியாய் காணப்படுகின்றாள். இருவரோடும் தேவன் சஞ்சரித்து ஏதேன் தோட்டத்திலே உலாவி அவர்களோடு அவர் பேசின நாட்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் சொன்ன காரியம், அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னதை அவர்கள் கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாய், முதலாவது ஏவாள் கீழ்ப்படியாத போன போனது நிமித்தமாக அங்கு பாவம் உள்ளே நுழைகிறது. எனக்கு பிரியமானவர்களே, பாவம் இவ்வுலகிலே நுழைவதற்கு முதல் காரணமாய் இருந்த பெண்மணி இந்த ஏவாள் தான். அவள் ஜீவனுக்கெல்லாம் தாயாக இருந்த போதிலும் பாவத்தின் இருப்பிடமாய், பாவத்தின் முதல் காரணராய் காணப்படுகின்ற நிலையை பார்க்கின்றோம். ஆனால் ஆண்டவர் அன்று சாயங்கால வேளையிலே வந்து ஆதாமையும் ஏவாளையும் கூப்பிடும் பொழுது அவர்கள் தங்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து கொண்டு ஒளித்துக் கொண்டதையும் பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்று நம் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? பாவத்தை விட்டு நாம் சுதந்திரமாக பரிசுத்தமாக வாழ்கின்றோமா? ஒருவேளை ஆண்டவர் நம்மை பார்த்து இந்த நாளிலே நம்மோடு பேச வேண்டும் என்று விரும்பினால் அவரை எதிர்கொள்ள நாம் சித்தமாய் இருக்கின்றோமா? இதை சற்று சிந்தித்து பார்ப்போம்.
அடுத்ததாக இந்த ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் கர்த்தர் மிகவும் மனது கஷ்டப்பட்டு அவர்களை அவர் சாபமிடுகின்றார். ஆம், ஆதாமுக்கு மண்ணிலே அவன் கடின உழைப்போடு வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும் என்றும், ஏவாளை அவள் பிரசவ வலியோடு குழந்தைகளை பெற வேண்டும் என்ற இரண்டு சாபங்களை சொல்லிவிட்டு ஏதேன் தோட்டத்தை விட்டே வெளியே அனுப்பிவிடுகின்றார். ஆனாலும் பாருங்கள், என் தேவன் மனதுருகுகிற தேவன். பெண்களுக்கும் மனிதர்களுக்கும் அவர் நிர்வாணிகள் என்று அவருக்கு தெரிந்தும் தோல் உடைகளை அவர் உண்டு பண்ணி அவர்களை அனுப்புகின்றார். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்று இளம் சமுதாய பெண்களின் உடை நடை பாவனை எவ்வாறு இருக்கின்றது? நாம் கர்த்தரை பிரதிபலிக்கின்றோமா அல்லது அவருடைய பரிசுத்தத்தை குலைத்து அசுத்தமான வாழ்க்கைக்கு போகின்றோமா? எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கென்று பரிசுத்த வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம் மானம் காக்கப்பட அவர் தமது இரத்தத்தை, விலையேற பெற்ற இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி நம்மை அவருடைய சொந்த பிள்ளையாக மீட்டெடுத்திருக்கின்றார். நாம் அவரை பிரதிபலிக்கின்றோமா? இன்று நாகரிகம் என்ற பெயரிலே அநேக மேலை நாட்டு கலாச்சாரம் நம் இந்திய நாட்டின் கலாச்சாரத்தோடு இணைந்து பல இளம் பெண்களை சீரழிப்பதை பார்க்கின்றோம். தங்களுடைய மானம் காக்கப்பட வேண்டிய இடங்களிலே அவர்கள் தவறுதலாய் அதை தவிர்த்துவிட்டு தங்கள் மனம் போல அவர்கள் திரிவதை பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவை அறிந்த பெண்களோ அறியாத பெண்களோ உலகிலே காணப்படுகின்ற பெண்கள் யாவரும் கர்த்தருடைய பிரதிநிதிகள். நாம் பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை பிரதிபலிக்கும் பிரஜைகளாய் இவ்வுலகிலே வாழ அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இளம் பெண்களாய் நாங்கள் வேதாகம பெண்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. உம்மை அலங்கரிக்கும் பிரஜைகளாய், உம்மை பிரதிபலிக்கும் பிரதிநிதிகளாய் இவ்வுலகிலே நாங்கள் வாழ விரும்புகிறோம். உமது கிருபையை கொண்டு எங்களை ஆசீர்வதித்தருளும். உமது நாம மகிமைப்படட்டும். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி உம்மிலே நாங்கள் மகிழ்ச்சியை காண கிருபை பாராட்டும். உமது கிருபை எங்களுக்கு தந்தருளும். இப்பொழுதும் இவ்வுலகிலே காணப்படுகின்ற அனைத்து பெண்களையும் உமது பரம பாதுகாப்பின் கீழ் வைத்து நல்வழிப்படுத்தி பரிசுத்த வாழ்க்கை வாழ கிருபை தாரும்.
எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா. God bless you all.